நாடாளுமன்றத்துனுடைய வேட்பாருக்கு ஓட்டு கேட்க போக சொன்னான் இவன் என்ன பண்ணான் தெரியுமா கலா மாசத்தை கூட்டிட்டு போயிட்டா ஏன்னா நீங்க ரீசெண்டாக பாத்திரம் தப்பாக எடுக்கக்கூடாது என்ன கலா மாசத்தை கூட்டிட்டு போய் ஏங்க அதாவது எங்க எது அந்த ஓ யானை குட்டி யானையில ஓட்டு கேட்கலாம் இங்கே அருமையாக எல்லாம் பேசுகிறாங்க இவன் என்ன பண்ணான் தெரியுமா ஆட்டுக்குட்டி என்னாமல புளிய மரா ஒழஞ்சு நின்னா சால சலக்கோ ஊரோரோம் புளிய நின்னா ஒடுஞ்சு நின் சால சலக்கம் நான் பிறந்த மதுரையில அழுக்குற நட்டாமங்க கூடலமே கூடலமே கூட்டு வண்டி காரவட மாட்டினமே மாட்டினமே நார போய் எங்கையெல்லாம் மக்கள் வச்சோம் அப்படியா வடிவேலு சொன்ன மாதிரி மாப்பு வச்சுட்டாய ஆப்பு ஏன்னா அவன் என்ன பண்ண தெரியுமா திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்ணா அறிவாலயத்தை நான் ஒற்றை செங்கலா ஒவ்வொன்னா புடுங்க ஒன்னா புடுங்கிட்டு போயிட்டேன் இன்னைக்கு பீச புடுங்கியாச்சு அதுல ஒருத்தன் தான் இந்த பைத்தியக்கார தற்கொர விஜய் நீ ஒரு அம்மாவை மதிக்க தெரியாதவன் ஒரு அப்பாவை மதிக்க தெரியாதவன் உனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறதே உன் பக்கத்தில் இருக்கிறதா உடைய மனைவி சங்கீதா நீ பக்கத்தில் வைத்திருக்கிறாயா என்னுடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலினுடைய வரலாறு தெரியுமா நான் பேச வேண்டும் சொன்னால் ரெண்டு மணி நேரம் பேசுவேன் அவருடைய தியாகம் தெரியுமா மங்கையின் சுவத்தையும் மதித்தரும் தன்மையையும் மயக்குகின்ற இளம் காற்றையும் வணங்கவர் பூங்காவையும் வளைமுகுட்டு வேக கூட்டம் காட்டுகின்ற ஓவியத்தையும் வானதையும் ஓட்டத்தையும் மறுநீளும் காதல் கட்டுரையும் மனதார ஒன்று ரசிக்க வேண்டிய இருபத்தே மூன்று வயது நடந்த இளைய பருவத்தில் ஓராண்டு காலம் சிறை சென்றவர் குறைஞ்சுள்ள நாயகர் முத்துவே கருணாவேந்திர நீ என்ன பண்ண மக்கள் வந்து வந்து வந்தா ஓட்டு போடுவாங்கல்ல நான் வரலாற்ற சொல்லிட்டா கமல் காச மாதிரி ஒரு நல்ல நடிகர் யாருமே இருக்க முடியாது அவருடைய பாத்தீங்கன்னா அவர் அப்படியே வந்து குட்டி கமல் எப்படிதான் நடிச்சாலும் தெரியாது இல்லைங்களா இன்னும் கண்டுபிடிக்க முடியல அவரு மாதிரி ஒரு நடிப்பு அவரை நான் குறை சொல்ல நீங்க வந்து நோட்ட பாயிண்ட் அவரும் கட்சி ஆரம்பிச்சார் இல்லைங்களா ஆனால் இன்றைக்கு மாநிலங்களில் உறுப்பினர் கொடுத்து அழகு பார்த்தது ஏன் என்று சொன்னால் அவர் சுற்றுப்பயணம் செய்கின்ற போது ஐயோ தெரியாம மக்கள் வந்துட்டாங்க நான் நடிகன் பார்க்க வந்துட்டாங்க எனக்கு அரசியல் இருக்க ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் முதலமைச்சர் நான் பயணிக்கிறேன் என்று சொன்னவர் கமல்ஹாசன் அதுவும் இங்கே பெரிய பாடகர் இருக்கிறார் வேற இல்லைகா

സൗഖ്യമാൻ എങ്കിൽ സൗഖ്യമേ ഉന്ന എണ്ണി പാക കവിത എഴുതൽ ലല്ലാല ലാലേ ശിവനെയും പാതിയേ അറിവും ഉനക്ക് പോയുമാ ஊரே பாடுவாரு ஆனா அவர் பாத்தீங்கன்னா இப்ப என்னுடைய திமுக வரலாற்றை பதிவு செய்கிறேன் சிவாஜி சிவாஜி மாறிலா அப்படின்னு ஒரு கண்கள் கூட நடிக்கும் இல்லைங்களா அவரு வந்து நடிக்கிற மாதிரிதான் இந்த உலகத்துல யாரும் நடிக்க முடியாது அவரும் கட்சி ஆரம்பிச்சாரு திருவியாக நின்னாரு அந்த எதிர்த்து போட்டியிட்டவர் துரை சந்திரசேகர் இதே தஞ்சாவூர் மாவட்டம் ஆனால் வெற்றி பெற்றவர் துரை சந்திரசேகர் தோல்வி பெற்றவர் சிவாஜி

சிரஞ்சீவி அவரும் தான் கட்சி ஆரம்பிச்சார் எப்பயும் கூட்டாடி அப்பா சரி வடிவேல் நாங்க வந்து அப்படியே ஒரே சந்தோஷமா இருந்தோம் எங்களுக்கு தான் கூட்டாளி அதாவது எங்களுக்கு வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தாரு நாங்களாம் இருநூத்தி முப்பத்தி நாலும் வந்து ஜெயிச்சாச்சு அப்படின்னு நினைச்சோம் ஆனா அன்னைக்கு தோல்வி போனோம் அப்படி இருக்கின்ற போது விஜய் அவர்களே நீ நாட்டுக்காக கொள்ள கொடுத்தாயா நாட்டுக்காக போராடினாயா ஆனால் இன்றைக்கும் நாட்டுக்காக குரல் கொடுப்பது யார் என்று சொன்னால் தலைவர் தளபதி மு ஸ்டாலின் அதன் பிறகு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு தலைவன் உதயநிதி ஸ்டாலின் இதை மாற்றி வைத்து எப்படி ஒரு ஏக்கம் இயக்கம் கருப்பு குடி காட்டியாக தலைவர் கலைஞர் மத்திய சில இருந்த போது தளபதியார் அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது அப்பொழுது தலைவர் கலைஞர் எழுதுகிறார் சிறையிலிருந்து எழுதுகிறார் என்ன எழுதுகிறார் என்று சொன்னால்

துர்காவுக்கு வாழ்த்துகளை கூறவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு திருச்சி சிறையில் நான் ஆறு மாதம் சிறை பெற்ற போது நீ கை குழந்தை வீட்டிலிருந்து காணவர்களோடு குழந்தையாக இருந்த நீயும் ஒரு வாய் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மிசாக நீ சென்னை இருந்த போது உன்னை பார்ப்பதற்காக சிறைசாலைக்கு காண வந்து கொண்டிருந்தேன் கழக உடன்பிறப்புகளும் தம்பி மாறம் மிசா இருந்த நேரத்தில் அவருக்கோர் பெண் பிறந்தது அந்த குழந்தையும் தன் தந்தையை பார்ப்பதற்காக சிறைசாலை சிறைசாலைக்கு காண வந்து கொண்டிருந்தது உனக்கு பிறந்திருக்கிற என் பேரனும் என்னை பார்ப்பதற்காக சிறைசாலைக்கு வருவான் என்று கருதுகிறேன் தம்பி ஸ்டாலின் இந்த அனுபவம் எவ்வளவு இனிமையானவை பார்த்தா என்று சொன்னாள் அது யார் தெரியுமா அதுதான் உதயநிதி ஸ்டாலின் அன்றைக்கே சிறைய சென்றவர் நாங்க இப்ப இருக்கோம் இவர் என்னன்னா படம் மாதிரி சர்க்கார் மாதிரி நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பஸ்லி அவர் கொஞ்சமா ஆட்டம் பண்ணாரு

திராவிட முன்னேற்ற கழகம் ஒருவர் இல்லை என்று சொன்னால் இந்த தமிழ் சமுதாயம் அறிந்து போயிருக்கும் தந்தை பெரியாருக்கு பிறகு அண்ணாவுக்கு பிறகு தலைவர் கலைஞருக்கு பிறகு இன்றைக்கு ஒத்துவேல் கடனாள என்கிற ஸ்டாலின் மிக அற்புதமாக இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை பாராட்டி கொண்டிருக்கிறார் ஆகையால் தான் தெலுங்கானா முதல்வர் அசந்து போய்விட்டார் வந்தாரே இதுபோல் ஒரு முதல்வரை நான் பார்த்ததில்லை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தாய்மார்களே கல்வி கல்வி என்று இன்றைக்கு தெலுங்கானா முதல்வர் போன வாரம் கூட இன்றைக்கு பாராட்டி கொண்டிருக்கிறார் என்று சொன்னார் நாட்டு மக்களுக்காக அதாவது சொன்னதையும் செய்தது திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லாதையும் செய்தது திராவிட முன்னேற்ற கழகம் இந்த விஜய் அவர்களே நீ அடக்கி வாசி நீ எல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்ல போனா எங்க தஞ்சாவூர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய தெலுங்கானா முதலமைச்சர் அப்படியே அழுதாரே அந்த பெண்மணி சொன்னாரே நாங்கள் எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டோம் இந்த ஆயிரம் ரூபாய் தான் எங்களுக்கு உதவியா இருக்குன்ற மாதிரி சொல்றதுனால தெலுங்கானா முதலமைச்சரே ஒரு கண்ணீர் விடுத்த ஒரு நிகழ்வுதான் இங்கே உங்களிட சொல்கிறேன் வாக்காள பெருமுடி மக்களே நீங்கள் பக்கத்து வீட்டுல போய் விழுந்துருச்சு கிரைண்டர் கொடுத்தாரு போட்டா அந்த மாவாட்டங்கள் பக்கத்து வீட்டுக்கு போயிருச்சு நான் கேட்கிறேன் கொடுத்தாரு இது வரைக்கும் ஆனா நான் தலைவர் கலைஞர் உண்மையில் இந்த தலைவர் கலைஞர் இருக்கின்ற காரணத்தினால்தான் தாய்மார்களே ஆண்களுக்கு மேலாக பெண்கள் எவ்வளவு அமர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செங்கல்பட்டு வட்டு மாநாட்டிலே தந்த பெரியார் அவர்கள் பெண்களுக்கு சொத்திலை சம உரிமை வழங்க வேண்டும் என்று அன்றைக்கு தீர்மானம் நிறைவேற்றுகிறார் மூன்றாவது முறையாக தலைவர்கள் கலைஞர் முதல்வராக வந்த போதுதான் பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை வழங்கியவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர்கள் கலைஞர் தாய்மார்களே உங்களுக்கு எவ்வளவு ஒரு இது இருந்தா மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும் ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோல ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க சும்மா உடான்னு சுட்டு இருக்கீங்க நல்லா டைலாக ப்ரிப்பேர் அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டார் பைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணனும்